வெற்றிவேல் முருகனுக்கு எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரணம் சம்சனம். எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவந்த திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமார கிரந்தத்தில் வரிசைப்படி பாடலன் ஆயிரத்தி நூற்றி பதினாலு தத்துவ செயல் என துவங்கும் புது பாடலுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருவிட சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அருள் முருகாஜனம். தத்தன தத்ததன தத்தன தத்ததன தத்தன தத்ததன தனதான தத்துவச் செயலொடு ஒட்டில் பட்ட குறுகு சத்து விட்டப்படி போல் அடியேனும் அடியேனும் சச்சில் உற்றுப்படியில் விட்டு விட்டு குளறி சத்துவத்தை பிரிய விடும் வேளை சுத்தமுத்த பதவி பெற்ற நற்பத்தரோடு தொக்கு சற்று கடையன் மிடிதீர கடையன் மிடிதீர துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும் தத்துவத்துச் செயலொடு ஒட்டில் பட்ட குறுகு சத்து விட்டப்படி போல் அடியேனும் சச்சில் உற்றுப்படியில் விட்டு விட்டு குளறி சத்துவத்தை பிரிய விடும் வேளை சுத்தமுத்த பதவி பெற்ற நல்பத்தரோடு தொக்கு சற்று கடையன் மிடிதீர கடையன் மிடிதீர துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும் துப்பு முத்து சரண பச்சை பெற்று புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும் கடையன் மிடிதீர துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும். வித்தக அத்தி பவள தொப்பையப்பற்கிளைய வெற்றி சக்தி கர அகமுருகோனே வித்தக அத்தி பவள தொப்பை அப்பற்கிளைய வெற்றி சக்தி கர அகமுருகோனே வெற்பு எட்டு திசையும் வட்டமிட்டு சுழல விட்ட பச்சை சரண மயில் வீரா வெற்பு எட்டு திசையும் வட்டமிட்டு சுழல விட்ட பச்சை சரண மயில் வீரா கத்தரெட்டு சடையர் முக்கண்ண கடவுள் கச்சி அப்பர் கருள்சை குருநாதா கற்பதத்தை குறுகி முன்பதத்து குறவர் கற்பினு குற்று உணர் பெருமாளே கத்தர் நெட்டு சடையர் முக்கண்ணக்க கடவுள் கச்சி அப்பர் கருள்சை குருநாதா கற்பதத்தை குறுகி உன்பதத்து குறவர் கற்பினு குற்று உணர் பெருமாளே. சற்று கடையன் மிடிதீர துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும் வித்தக அத்தி பவள தொப்பையப்பற்கிளைய வெற்றி சக்தி கர அகமுருகோனே வித்தக அத்தி பவள தொப்பை அப்பற்கிளைய வெற்றி சக்தி கர அகமுருகோனே வெற்பு எட்டு திசையும் வட்டமிட்டு சுழல விட்ட பச்சை சரண மகிழ் வீரா கத்தர் நெட்டுச் சடையர் முக்கண்ணக்க கடவுள் கச்சி அப்பர் கருள் செய் குருநாதா. கற்பதத்தை குறுகி உன்பதத்துக் குறவர் கற்பினுக் குற்று உணர் பெருமாளே. சுத்தமுத்த பதவி பெற்ற நல்பக்தரோடு தொக்கு சற்று கடையன் மிடிதீர கடையன் மிடிதீர துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும். வெற்றி புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும். கடையன் மிடிதீர துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும். சற்று கடையன் மிடிதீர துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்ற விட்டு கடுகி வரவேணும். கற்பதத்தை குறுகி உன் பதத்து குறவர் கற்பினு குற்றுபுணர் பெருமாளே வரவேணும். முருகா, சுத்த முத்த பதவி பெற்ற நல்பக்தரோடு தொக்கு சற்று கடையன் மிடிதீர துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்றவிட்டு கடுகி வர வேணும் ஐயா. வித்தக அத்தி பவள தொப்பை அப்பர் கிளைய வெற்றி சக்தி கர அக முருகோனே வெறுப்பெட்டு திசையும் வட்டமிட்டு சுழல விட்ட பச்சை சரண மயில்வீரா கத்தர் நெட்டுச் சடையர் முக்கண் நக்க கடவுள் கச்சி அப்பர் கருள் செய் குருநாதா. கற்பதத்தை குறுகி உன் பதத்து குறவர் கற்பினுக்கு உற்றுமுனர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமான் திருப்பாதங்களே சரணம் சமர்ப்பணம். முருகாசனம் எல்லாம் வல்ல பழனி ஆண்டவன் முருகா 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 முருகா.